ஜஸாஅன் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபா. இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அஅத்தல்லாஹு ஹவுலாயில் முத்தகீன் மா வஸஃப ஃபீ ஹாதிஹில் ஆயாத்தி ஸவாபன் மின் ரப்பிக பிஅஅமாலிஹிம் அலா தாஅத்திஹிம் இய்யாஹு ஃபித் துன்யா. அல்லாஹ் தஆலா இந்த தக்வா உள்ளவர்களுக்கு கொடுப்பான். எதை? இந்த வசனங்களில் அவன் வர்ணித்ததையெல்லாம் எப்படி கொடுப்பான்? உமது இறைவன் புறத்திலிருந்து கூலியாக. எதற்கு? அவர்கள் செய்த அமல்களுக்கு. எந்த அடிப்படையிலே? இந்த துன்யாவிலே அவர்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். அதன் அந்த அடிப்படையிலே அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுப்பான். அது போன்று அத்தான் என்றால் என்ன அர்த்தம்? தஃபத்துலன் மினல்லாஹி அலைஹிம் பிதாலிகல் ஜஸா. அல்லாஹ் தஆலா அவன் புறத்திலிருந்து ஒரு அருட்கொடையாக கொடுப்பான் அவங்களுடைய அமலுக்கு கூலி. இந்த கூலி எப்படி? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மேலதிகமான அருட்கொடையாக, தஃபத்துலன். وذلك أنه جزاؤهم بالواحد عشرا في بعض وفي بعض بالواحد سبعمائة. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் புறத்திலிருந்து அவர்களுடைய கூலிக்கு மேல் அதிகமாக எக்ஸ்ட்ரா அவனுடைய அருள் கொடை அருள் அருட்கொடையாக அவன் கொடுப்பான். எப்படி இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், அதாவது நம்ம ஒன்று தான் செஞ்சிருப்போம், அல்லாஹ் தஆலா பத்து நன்மையை கொடுப்பான். ஒரு சவாபுக்கு ஒரு ஒரு நல்ல காரியத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை எப்படி இருக்கும்? அது பத்தாக்கப்படும். சில நன்மைகளுக்கு எழுநூறு நன்மைகள் கொடுக்கப்படும். அப்ப நீங்க செஞ்சதுக்கு ஒன்றுக்கு ஒன்று அது தனி. அதுக்கு போக உங்களுடைய இஹ்லாஸ், உங்களுடைய தக்வா, உங்களுடைய மன ஓர்மை அதுல எப்படி இருந்துச்சு, அது போக அல்லாஹ் உங்க மீது எவ்வளவு பாசம் வச்சிருந்தான், நீங்க அல்லாஹ்வின் மீது எவ்வளவு பாசம் வச்சிருந்தீங்க, அதற்கேற்ப ஒன்று பத்தாகவும் ஆக்கப்படும், ஒன்று எழுநூறாகவும் ஆக்கப்படும். فَهَذِهِ الزِّيَادَةُ وَإِنْ كَانَتْ جَزَاءً فَعَطَاءٌ مِنَ اللَّهِ. இந்த எக்ஸ்ட்ரா அல்லாஹ் கொடுக்கிறான் பாருங்க, இது அமல்களுக்கு கூலியாக இருந்தாலும் இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்படக்கூடிய மேலதிக அருட்கொடையாக இருக்கிறது. ஹிசாபன் ஐ முஹாசபத்தன் லஹும் பிஅஅமாலிஹிம் லில்லாஹி ஃபித் துன்யா. இந்த உலகத்திலே அவர்கள் செய்த அமல்களை அல்லாஹ் தஆலா அவர்களுக்காக கேள்வி கேட்டு கணக்கெடுத்து விசாரணை செய்து அந்த நல்ல அமல்களை பாதுகாத்து வைத்து அவர்களுக்கு அங்கே அல்லாஹ் தஆலா கூலி கொடுப்பான். முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், கால அதாஅ மின்ஹு ஹிசாபன் லிமா அமிலு. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து மேலதிக அருட்கொடையாக அவர்கள் செய்த அமல்களை கணக்கிட்டு கொடுக்கப்படும். சரியா? கதாதா ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், ஐயா அத்தாஅன் கசீரன், அதிகம் அதிகம் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருட்கொடையாக மேலதிகமான அருட்கொடையாக கொடுக்கப்படும். ஃபஜஸாஹும் பில் அமலில் யசீரி அல் கைரல் ஜசீம். சிறிய அமலுக்கு பெரிய நன்மையை அல்லாஹ் கொடுப்பான். அல்லதி லன் லஹு, அந்த நன்மைகள் முடியவும் முடியாது. ஒரு பெண்ணு வாழ்நாளெல்லாம் பாவம் செஞ்ச பெண்ணு ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்தாங்க, அல்லாஹ் அவங்கள மன்னிச்சான், தௌபா செய்ய வச்சான், மௌத்தாயிட்டாங்க, அவ்வளவுதான், பெரிய சொர்க்கத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டான். நம்ம அமல், நம்முடைய அமல் சின்னதா இருக்கும், ஆனா அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல கொடுக்கக்கூடிய கூலி மிகப்பெரிய கூலியாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையில் எதையும் நீங்கள் அற்பமானதாக கருதி விடாதீர்கள். இப்னு ஸைத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது ஜஸாஅன் மின் ரப்பிக அதாஅன் ஹிசாபன் إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا إلى قوله تعالى عطاء حسابا. இது வரைக்கும் அவங்க ஓதிட்டு சொன்னாங்க, ஃபஹாதிஹி ஜஸாஉம் பிஅமாலிஹிம், மேற்கூறப்பட்ட இவையெல்லாம் அவர்களுடைய அமல்களுக்குரிய கூலியாக இருக்கும். அதாஅன் அல்லதி அஅதாஹும் அமிலு லஹு வாஹிதத்தன் ஃபஜஸாஹும் அஷ்ரன், அதாவது அந்த ஒருவனுடைய அருட்கொடையாக கொடுக்கப்படும். யார் அவன்? அவனுக்காக வேண்டிதான் இவர்கள் அந்த அமல்களை செய்தார்கள், அவன் அவர்களுக்கு கொடுப்பான். எப்படி கொடுப்பான்? இவர்கள் அவனுக்காக ஒரு அமலை செய்தார்கள், அவனோ அவர்களுக்கு பத்து கூலிகளை கொடுத்தான் என்று சொல்லிவிட்டு, மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, யார் ஒரு நன்மையை கொண்டு வருவார்களோ அவர்களுக்கு அது போன்று பத்து நன்மைகள் கிடைக்கும் என்ற வசனத்தை இப்னு ஸைத் ரஹிமஹுல்லாஹ் ஓதி காட்டினார்கள். அதுபோன்று மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ் கமஸலி ஹப்பத்தின் அன்பதத் சப்அ சனாபில ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பத்தின் வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ்வின் பாதையிலே தங்களது செல்வங்களை தர்மம் செய்யக்கூடியவர்களுடைய தன்மை உதாரணம் எப்படி? ஒரு விதையைப் போல அது ஏழு கதிர்களை முளைக்க வைக்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் நூறு வித்துக்கள் இருக்கின்றன. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு நன்மையை இன்னும் அதிகமாக பன்மடங்காக ஆக்கி கொடுக்கிறான். அப்ப இதே போல ஒரு நன்மை செய்திருப்பார்கள், எழுநூறு கூலி அவர்கள் கொடுக்கப்படுவார்கள். கால யஸீது மன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்துவான். கஅன்ன ஹாதா கான ஹாதா குல்லுஹு அத்தான், இந்த அடுத்து எக்ஸ்ட்ரா கிடைக்குது பாருங்க, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அருட்கொடை. வலம் யகுன் அஅமாலன் யஹ்சிபுஹு லஹும், அதாவது நம்மிடத்துல அதுக்கு தகுந்த மாதிரியான அமல்கள் எதுவும் கிடையாது. நம்முடைய அமல்களை கணக்கிட்டு அல்லாஹ் கொடுக்கல, நம்ம அமல் ஒண்ணுதான், அடுத்து அல்லாஹ் கொடுக்கறதெல்லாம் எக்ஸ்ட்ரா. ஃபஜஸாஹும் பிஹி ஹத்தா கஅன்னஹும் அமிலு லஹு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்துல எந்த அமலுமே இல்லை, இருந்தாலும் அல்லாஹ் தஆலா நமக்கு அதை ஒண்ணுக்கு பத்து ஒண்ணுக்கு எழுநூறுன்னு கொடுக்குறான்னு சொன்னா அப்படி நம்ம அமல் செஞ்ச மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணக்கெடுத்துக் கொள்கிறான். வலம் யஅமலு இன்னமா அமிலு அஷ்ரன் ஃபஅதாஹும் மிஅத்தன், அவங்க செஞ்சது எவ்வளவு? ஒண்ணு செஞ்சாங்க பத்து, பத்து செஞ்சாங்க நூறு, நூறு செஞ்சாங்க ஃபஅதாஹும் அல்ஃபன், ஆயிரத்தை அல்லாஹ் கொடுத்தான். ஹாதா குல்லுஹும் அதாஉன், இதெல்லாம் அல்லாஹ்வுடைய மேலதிகமான அற்கொடை. வல் அமலு அல்லவ்வலு, நம்ம செஞ்ச அமல் என்ன? ஒன்னே ஒண்ணுதான், முதல்ல உள்ளதுதான். அடுத்தடுத்து அல்லாஹ் கொடுக்கறதுல என்ன? அல்லாஹ்வுடைய எக்ஸ்ட்ரா கிரு- கருணைகள், கிருபைகள், அற்கொடைகள். ثم حسب ذلك حتى كأنهم عملوا فجزاهم كما جزاهم بالذي عملوا. அப்ப இந்த அடுத்து அடுத்து அல்லாஹ் கொ- கொடுக்கக்கூடிய அற்கொடைகள் எல்லாம் என்னமோ பார்க்கிறதுக்கு அதுவும் நம்ம அமல் செய்ததுக்காக கொடுத்தது போல. முதல்ல அமல் நம்ம செஞ்சோம், அதுக்கு அல்லாஹ் கூலி கொடுத்தான். அடுத்து அல்லாஹ் அதிகப்படுத்துறான், கணக்கிட்டு அதிகப்படுத்துறான். எப்படி? ஒண்ணுக்கு பத்து, பத்துக்கு நூறு, நூறுக்கு ஆயிரம், ஆயிரத்துக்கு பத்தாயிரம், ஒண்ணுக்கு எழுநூறு, எழுநூறுக்கு அடுத்து எழுபதனாயிரம், இப்படி. அப்ப என்னமோ நம்ம அமல் செஞ்ச மாதிரி அல்லாஹ் கொடுக்குறான். ஆனா உண்மையிலே நம்ம செஞ்சது என்ன? ரொம்ப கொஞ்சமானதுதான். கொஞ்சத்தை செய்தார்கள், அதிகம் கூலி கொடுக்கப்பட்டார்கள். பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருளுடைய வாசலை எவ்வளவு திறந்து வைத்திருக்கிறான் என்று.